அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஈமானுடைய கிளைகளை பற்றி இந்த தொடர் நிகழ்ச்சியிலே நாம் அறிந்து வருகிறோம். இறுதியாக நரகத்தினுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை ஓரளவுக்கு நாம் அறிந்தோம். அதில் சில விடுபட்ட சில செய்திகளை சொல்வதற்கு முன்னால் ஒரு இது சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஈமானின் கிளைகள் தலைப்பில் தனித்தனியாக வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இறைவன் ஜோடிகளை வழங்குவான் என்று நம்ம சொன்னோம், அதுக்குரிய ஆதாரத்தோட சொன்னோம். அதுக்கு அவர் என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, யாசின் சூராவுல ஐம்பத்தஞ்சாவது வசனத்துல அவர்களும் அவர்களுடைய மனைவியரும் அடர்ந்த நிழலில் சாய் வாகனங்கள் மீது சாய்ந்திருப்பார்கள் என்று இருக்கிறது. அதே மாதிரி வந்து அஸ்ஸுஹ்ருஃப் அத்தியா அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலையும் நீங்களும் உங்கள் மனைவியரும் மகிழ்விக்கப்படுவீர்கள் என்று இருக்கிறது. அப்ப கணவன் மனைவி ஜோடியா தானே அனுமதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது ஒருத்தர் Quran ஐ ஆதாரம் காட்டி கேட்டிருக்கிறாரு. அதாவது முதல்ல விளங்கிக்கிறேன்னு, அதுல மூலத்துல வந்து ஹும் அஸ்வாஜுஹும் அலல் அராயிக்குன்னு வருது. அவர்களும் அவர்களுடைய ஜோடிகளும், அஸ்வாஜ்னா ஜோடிகள். இந்த ஜோடிகள் என்பதற்கு இந்த உலகத்துல ஜோடிகளா வாழ்ந்தார்களே அவர்கள் பொருள் கொள்வதா, அல்லது அங்க அல்லாஹ் ஜோடியா கொடுப்பானே அப்படி பொருள் கொள்வதாங்கிறதா பிரச்சனை. இங்க ஜோடியா வாழ்ந்தவர்கள்லாம் ஒன்னா இருப்பாங்கன்னு கேட்டா ரெண்டு பேர்ல ஒரு ஆள் நல்லவரா இருந்தா போதும். இப்ப புருஷன் நல்லவரா தான் வைங்களேன், பொண்டாட்டி ஜோடியா போய் சொர்க்கத்துக்கு போயிடலாம். அங்க வந்து ஒவ்வொரு தனிநபருடைய செயல்கள் எடைபடப்படக்கூடிய நாள். ஜோடி ஜோடியாவெல்லாம் போக முடியாது. எத்தனையோ கணவன்மார்களுக்கு கெட்ட மனைவியர்கள் இருப்பாங்க, எத்தனையோ கெட்ட கணவனுக்கு நல்ல மனைவியர் இருப்பாங்க. அப்ப வந்து ஜோடியாலாம் போக இயலாதங்க. ஒவ்வொருத்தருடைய செயலும் தனித்தனியாக எடை போடப்படும். அந்த அஸ்வாஜ் எதுன்னு கேட்டா உலகம் பீஹா அஸ்வாஜ் முத்தஹரத்தும், அவர்களுக்கு பரிசுத்தமான அஸ்வாஜிகள் வாழ்க்கை ஜோடிகள் இருக்கிறார்கள் நல்லா சொல்றானே, அந்த ஜோடிகளை தான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர மனைவி என்று மொழிபெயர்த்தது அது சரியான மொழிபெயர்ப்பு இல்லை. ஜோடின்னு தான் சொல்லணும். அது மனைவியும் எடுத்துக்கொள்ளும், அல்லாஹ் வந்து சொர்க்கத்துல கொடுப்பான அதையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தை. அது போக மனைவியர் வந்து வந்து விசாரிச்சு சலான் சொல்லுவாங்கன்னு இருக்குத, மலக்குகள் வருவாங்க, மனைவியர் வந்து விசாரிச்சுட்டு போவாங்கன்னு அந்த வசனத்துக்கு முரணாக கூடாது. அதனால அந்த பொருள் கிடையாது. சரி, அடுத்தது வந்து இப்ப நரகத்திற்கு என்னென்ன நரகத்துல என்னென்ன அமைப்புல இருக்கும், அது எப்படிப்பட்ட வேதனைகள்லாம் வழங்கப்படும் என்பதை கண்டோம். அதுல நரகத்துல நடக்கிற சில உரையாடல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுறான். நரகத்துல போடப்பட்டவங்க அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய உரையாடல்களை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த உரையாடல்களை நம்ம பார்க்கும் பொழுது இன்னென்ன காரியங்கள் செய்தால் நமக்கு இந்த கதிதான் என்பதை வந்து விளங்கி திருந்திக் கொள்வதற்கு உதவும். அதுக்காக வேண்டி அந்த மாதிரியான ஒரு காரியங்களை பார்ப்போம். அந்த நரகத்தில் போடப்பட்டவர்கள் காலு வஹும் ஃபீஹா யக்தசிமூன் தல்லாஹி இன் குன்னா லஃபீ லலாலி முபீன் இது நுஸவ்வீக்கும் பிரப்பில் ஆலமீன். நரகத்துல வந்து காபிர்களும் முஷ்ரிக்கீன்களும் போடப்படுவார்கள். அவங்க யார வந்து கடவுளா வணங்கி கொண்டிருந்தாங்களோ அவங்களையும் கொண்டாந்து உள்ள போடப்பட்டுரும். நல்லடியார்களா இருந்தாலே தவிர அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாம இருந்தா போடப்பட மாட்டாது. அப்ப அவங்க சண்டை போடுவாங்களா, நாங்க தெரியாம வழிகட்டுல இருந்துட்டோம், உங்களை போய் நாங்க அல்லாவுக்கு சமமாக்கணும் பாருங்க, அதனாலதான் எங்களுக்கு இந்த கதி. எதை பார்த்து சொல்லுவானா மனுஷன், இந்த கற்கள் மண்கள் இதையெல்லாம் கடவுள் என்று வணங்கினவன் அதுவும் தங்களோட நரகத்துல வந்து கிடக்கும். யார கடவுள்னு கும்பிட்டாலோ அதுவும் பக்கத்துல கிடக்கும், இவரும் கிடப்பாரு. உன்னை போய் வணங்கியிருக்கேன் பாரு, உன்னைய போய் அல்லாவுக்கு சமமாக்கணும் பாரு, ஒரு கல்லுன்னு தெரியாம ஒரு மரம்னு தெரியாம. அப்ப கொடி மரத்தை வணங்கினவன் பக்கத்துல கொடி மரத்தோட கிடப்பான். கொடி மரத்தை பார்த்து பேசுவான், உன்னைய போய் நான் அல்லாவுக்கு சமமாக்கி இருக்கிறேன் பத்தியா, அல்லாஹ் அந்த மாதிரி என்ன தண்டிச்சுட்டானே. கல்லை வணங்கினவன் கல்லை பார்த்து பேசுவான், எல்லாத்தையும் ஒன்னா போட்டு விடுவான் அல்லாஹ். அப்ப எதையெல்லாம் இவர்கள் வணங்கினார்களோ அங்கதான் விளங்குவானா. ஆக ரப்புல் ஆலமீனுக்கு இது நுசவ்விக்கும் ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுக்கு ஈக்குவலா உங்களை ஆக்கிவிட்டோமே, ஆக்கி இந்த மாதிரி நாங்கள் நரகத்துக்கு வந்துட்டோமே என்று புலம்புவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலானவர்கள் தவறான பாதைக்கு போறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய அந்த பெரியார்கள், மகான்கள், சேகுமார்கள், உலமாக்கள், மௌலானாக்கள் மீது கொண்ட பக்தி தான்.
அவங்க என்ன சொன்னாலும் கேட்குவதற்கு முஸ்லிம்கள் தயாரா இருக்கிறாங்க. மார்க்க அறிஞர் என்று ஒரு போர்வை போர்த்தி கொண்டு என்ன சொன்னாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கூட்டம் உண்டாகி போச்சு. அவர் சொன்னது அப்படி கேட்கக்கூடியவர்களாக உண்டாகிடுறாங்க. சொல்லக்கூடியது Quran ஆதாரம் இருக்குதா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees இல் அப்படி இருக்குதா, அதன் அடிப்படையில் இந்த கருத்து சொல்லப்படுதா என்று பார்க்க மாட்டேங்கிறாங்க. புதுசு புதுசா வணக்கத்தை உண்டாக்கி சொல்றாங்க, செய்ய தயாரா இருக்கிறோம். அப்ப இந்த பெரியார்கள் மகான்கள் என்று சொல்லி Quran Hadhees ஆதாரம் இல்லாம, Quran Hadhees ஆதாரத்தோட சொன்னா யார் சொன்னாலும் கேட்கலாம். அது மௌலவியா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தெருவுல போற ஒருத்தன் வந்து Quran ஆதாரத்தோட சொன்னா அதை கூட ஏத்துக்கிற வேண்டியதுதான். ஒரு ராமசாமி சொன்னா கூட ஏத்துக்கலாம். உங்க Quran ல வட்டி வாங்க கூடாதுன்னு கேட்ப வட்டி வாங்குறேன்னு ஒருத்தர் கேட்கிறாரு, அதை ஏத்துக்கலாம். அவன் அவன் சொன்னவன் யாருன்னு பார்க்க தேவையில்லை, எதன் அடிப்படையில் அவன் சொல்றாங்கிறத பார்க்க வேண்டியதுதான். அப்ப அதை விட்டுப்புட்டு மார்க்கத்துல இல்லாத ஒன்றை ஒரு செய்கை உண்டாக்குறார், ஒரு மௌலானா உண்டாக்குறார், ஒரு ஆலிம் உண்டாக்குறாரு, அவர் பொறுப்பேற்றுக்கிறார் நமக்கு, அவர் தலையில போட்டு விட்டு தப்பிச்சிடலாம் என்று நாம் நினைத்தோமையானால் அங்க நடக்கிற ஒரு உரையாடல், இது சம்பந்தமா ஒரு உரையாடல் நடக்குது. என்ன நடக்குது? முப்பத்தி மூணாவது சூறாவுல அஹ்ஸாப்ல அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். வகாலு, அவர்கள் சொல்வார்கள், நரகத்திலே விழுந்து கிடக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள், ரப்பனா இன்ன அதானா சாதத்தனா வ குபரானா, எங்களுடைய தலைவர்களுக்கும் பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், அலல் உன சபீலா, எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், நாங்க இந்த பெரியார்கள் மகான்கள் பின்னாடி போனா எங்களுக்கு தப்பான வழியை காட்டி விட்டாங்க அவங்க என்று நரகத்துல கடந்துகிட்டு புலம்புவார்கள். இப்ப என்ன விளங்குது? பெரியார் மகான் எல்லாம் நம்மளை தூக்கி விட மாட்டாங்கன்னு விளங்குது. அது மட்டும் இல்லையா, ரப்பனா ஆத்திஹிம் லிஃபைனி மினல் அஸாப், யா அல்லாஹ் இவங்களுக்கு ரெண்டு மடங்கு கூடு, எல்லாம் சேர்ந்து ஒண்ணா கிடப்பாங்க. வழி கெடுத்த மகான்களும் பக்கத்துல கிடப்பாங்க, வழி கெடுத்தவங்களும் அங்க இருப்பாங்க. அப்பதானே ரெண்டு மடங்குன்னு சொல்ல இயலு. இவங்க சொல்லுவாங்களா, இந்த அசத்து சொல்ல கேட்டுதான் நான் நாசமா போயிட்டேன், எனக்கு ஒண்ணு கொடுத்தா அவனுக்கு ரெண்டு கொடு. இவன் கேட்பானா, நரகத்துல உளுந்து கிடக்கிறவன் கேட்பானா, ரப்பனா ஆத்திஹிம் லிஃபைனி மினல் அஸாப், அதாபுல ரெண்டு மடங்கு கூட அல்ல, வல் அன்ஹும் லஅனன் கபீரா, பெரிய அளவுக்கு இவங்களை சபிச்சிடலான்னு சொல்லி மறுமை நாள் அந்த நரகத்துல கடந்து கொண்டு கேட்பான். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, தவறான முறையில் வழி நடத்தியவர்கள் எவ்வளவு பெரிய மகான்களா இருந்தாலும் தவறான முறைக்கு வழி நடத்தினார்களே ஆனால் அவர்கள் செல்ற இடம் நரகம்தான். அவர்கள் சொல்ல கேட்டுக்கிட்டு நம்ம தப்பா நடந்தோம்னு சொன்னா நம்மளுக்கு அதுக்காண்டி எல்லாம் மன்னிக்க மாட்டான். தெரியாம செஞ்சுட்டாங்க, அது பெரியார் அவங்கள பிடிச்சுக்குவோம் இவங்களை விட்டுருவோம் என்று அல்லாஹ் விட மாட்டான். அவர்களும் நரகத்துல கிடந்து கொண்டுதான் சொல்வார்கள். அதனால நம்ம இதுல என்ன கவனமா இருக்க வேண்டும் என்று கேட்டால், எவ்வளவு பெரிய மகான் பெரியார் ஆலிம் உலமா இமாம் சொன்னாலும் Quran ல இருக்குதா, Quran ல இருந்து எடுத்து அதுதான் உங்களுக்கு நம்பர் வாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக வேண்டி Quran ஆதாரத்துல சொல்றோம்? Hadhees சொன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் நம்பரை சொல்றோம். எதுக்கு? நாமளா சொல்லல, நாமளா சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது, யாருக்கும் கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஆதாரம் இல்லாமல் யாராவது சொல்வார்களே ஆனால் அதை நீங்க ஏத்துக்கொண்டா அதனுடைய கதி மோசமா இருக்கும் என்பதற்காக வேண்டி இதை அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இந்த உலகத்துல வந்து நல்ல நம்ம ஏகத்துவத்தை Quran Hadhees நடங்கன்னு சொல்லி பாருங்களேன், நம்மளோட குழப்பவாதின்றாங்க. இந்த Quran ல உள்ளபடி நடப்பான்னா நம்ம குழப்பவாதி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி நடன்னு சொன்னா நமக்கு என்ன பேரு? குழப்பவாதின்றாங்க. வரதட்சணை வாங்காதீங்கப்பான்னா நம்ம வந்து குழப்பவாதி, அநியாயம் பண்ணாதீங்கப்பா, நடிகருக்கு பின்னாடி போகாதீங்கப்பா, ஒழுங்கா உண்மையான முஸ்லீமா வாழ்க்கை, இதெல்லாம் குழப்பவாதி ஆகிவிட்டாங்க. இப்ப வந்து அங்க அங்க பேசிக்கிறாங்களா, காலு மாலனா லானரா ரிஜாலன் குன்னா நவுத்துஹும் மினல் அஷ்ரா, மகா கெட்டவங்க நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமே அவங்களும் நம்ம கூட காணாம பாக்கலாம் நரகத்துல கிடந்துக்கிட்டு. இவங்க யாரு கெட்டவங்கிறான்னு அவன்லாம் அங்க சொர்க்கத்துக்கு போயிருப்பான். வணக்குதா? அங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மாலனா மாலனா லான.